Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். நிறைய பேர் கேட்டுட்டீங்க, சார் விராட் கோஹ்லி அவுட்டா இல்லையா சொல்லுங்கள், அவுட்டு கொடுத்துட்டாங்களே நேற்று, அதை பற்றி பேசுங்கன்னு. சரி, என்னோடய வருஷன்னு சொல்கிறேன். போட்டோலாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஒரு ரனில் தோத்துட்டாங்க ஆர்சிபி. அதனால தான் இது ரொம்ப கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு. நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. அறுபது எழுபது ரனில் தோற்றுருந்தாங்கன்னா இதை பற்றி பேசியிருக்கவே மாட்டாங்க. கேகேஆர் இரநூத்தி இருபத்தி ரெண்டு அடித்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஆர்சிபி டூ டுவெண்ட்டி ஒன். கடைசியில் வந்து மிச்சல் ஸ்டாக்கை மூணு சிக்ஸ் அடித்தார் கரண் சர்மா. அதனால் ஸ்கோர் கிட்டக்க போச்சு. அதுக்காக தப்பு ரைட் ஆகிடாது, ரைட்டு தப்பு ஆகிடாது. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ரெண்டு ஓவர் ஸ்டார்டிங்லேயே two overs twenty seven runs. Kohli இந்த மாதிரி அட்டாக்கிங்காக நான் பார்த்ததில்ல, இவ்வளோ அட்டாக்கிங். ஆறு பாலில் பதினெட்டுங்க, ரெண்டு சிக்ஸ் ஒரு four, strike rate of two fifty seven. இன்னொரு அஞ்சாறு ஓவர் ரெண்டு இருந்தால் ஸ்கோர் எங்கேயோ போயிருந்திருக்கும். அப்போ தான் ஹர்ஷித் ராணா அவரோட ஃபாஸ்ட் பாலர், அவரோட பாலில் வந்து காட்டன் போல்டு ஹேண்டில் கிட்ட பட்டுச்சு பாலை, கேட்ச் பிடிச்சாரு. ஒன்று லெகம்பரை திரும்பி பார்த்தாரு கோலி, நோ பால் கொடுப்பாரு, நோ பால் கொடுக்கல, மெயின் அம்பேரும் கொடுக்கல. ஃபேப் டுப்ளஸி உடனே திரும்பி மெயின் அம்பர்ட்ட சொல்கிறாரு, ஏன் நோ பால் கொடுக்கலன்னு. அதுக்குள்ளே டிஆர்எஸ் தான் இருக்கா, எதுக்கு வேணால் எடுக்கலாம், நீங்கள் வைடுக்கே எடுக்கும்போது கோலி இம்பார்ட்டன்ட் விக்கெட்டு ஏன் எடுக்கக்கூடாது, அதனால் டிஆர்எஸ் எடுத்தார். போட்டு போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த பால் லீகல்ன்ட்டாங்க. அது லீகலாக இல்லீகலாக ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரியான வெர்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. ரூல் என்னன்னு சொல்கிறேன் நான். ரூல் நீங்கள் க்ரீஸில் நிற்கணும் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். இவர் எப்போ எப்போதுமே Kohli likes to come on to the front foot, எப்போதுமே ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்டில் தான் வருவார். இந்த பர்டிகுலர் பால் ஆடும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இன்ச்சு வெளில இருக்கார் க்ரீஸை விட்டு. So outside the batting crease அந்த பால் வந்து லேண்ட் ஆகும்போது, ஸோ ட்ரெஜெக்ட்ரி ஆகட்டும், ட்ராக்கர் ஆகட்டும், பால் ட்ராக்கர் பார்க்கும்போது ட்ரெஜெக்ட்ரி வந்து அப்படியே கீழே இறங்கி ஸ்டம்பில் பெயில்ஸில் விழுற மாதிரி தான் ட்ரெஜெக்ட்ரி காட்டுது. நான் எப்போதுமே இந்த அம்பையர்ஸ் காலு, இந்த trajectory I don't believe. இந்த trajectory will you know differ. Umpires call pitching outside leg, outside off stump, லார்ட்ஸில் ஒரு மாதிரி இருக்கும், ஈடன் கார்டனில் ஒரு மாதிரி இருக்கும், துபாய் கிரவுண்டில் ஒரு மாதிரி இருக்கும், சேப்பாக்கில் ஒரு மாதிரி இருக்கும், சின்னசாமியில் ஒரு மாதிரி இருக்கும், Durban, Brisbane, you know you not judge that கரெக்டாக. இந்த அம்பையர்ஸ் காலை பற்றி எனக்கு அவ்வளோ I'm not convince. Human error இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போவாங்க. ஸோ இந்த பாலை நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ரீப்ளே போட்டு பார்க்கும்போது அவர் க்ரீஸை விட்டு வெளில நிற்கிறார். இது மைண்டில் ஏற்றிக்கிட்டார் தேர்ட் அம்பையர், நீ க்ரீஸை விட்டு வெளில வந்த, அதனால இது நோ பால் கிடையாது, நீ க்ரீஸ்லேயே இருந்திருந்தா வேணா நோ பால் கொடுத்துருப்போன்னு டபுள் மைண்டட். இதே இதை வந்து நாட் அவுட்னு கொடுத்துருந்தாங்கன்னா அம்பையர்ஸ் கால் ஆயிருந்திருக்கும். அம்பையர் எதுவும் சொல்லாதனால தான் இப்போ லெக் அம்பையர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் கம்ப்யூட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி நேச்சுரல் விஷன் you know கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்குமே அவருக்கு இது நோ பாலா என்னான்ட்டுன்னு. ஏன்னா பால் பீமர்னு வாங்க ஒரு காலத்தில், இதெல்லாம் கையில் வேர்வைப்பட்டு வழுக்கிட்டு வந்துடும். வேணும்னு யாரும் பீமர் போட முடியாது. பீமர்னும் போது வேஸ்ட்டுக்கும் கழுத்து கீழே ஃபுல் டாஸாக வர்றது, அது நோ பால் ஆக்கிட்டாங்க ஐசிசி. அதெல்லாம் இனிமேல் நோ பால்னு. ஸோ எப்போ அது வந்து நோ பால் ஆகுற போது இது நோ பால் தான். அவர் வந்து க்ரீஸுக்கு வெளில இருக்காருன்னு இந்த அளவுக்கு அனிமேட்டடாக ஆர்கியூ பண்ணவே மாட்டார் எப்போதுமே விராட் கோலி. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் அப்படியே டிப் ஆகி ஸ்டம்பில் விழுற மாதிரி ட்ரெஜெக்ட்ரி காட்டுது. அதனால தான் இப்போ கன்ஃபியூஷன். மஞ்சரேக்கர்லாம் சொல்கிறாரு இது அவுட்டு தான், பால் ட்ராக்கிங் ட்ரெஜெக்டரி கீழே வருது. நவ்ஜோத் சிங் அவுட் இல்லைங்கிறாரு. அவங்களுக்குள்ளேயே மிக்ஸ்டு என்ன ஒப்பீனியன் இருக்குது காமெண்டேட்டர்ஸ்குள்ளேயே. அண்ட் அவர் எப்போதுமே ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து விளையாட, பொதுவாக ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து டிரைவ் பண்ணுவார். இது ஃபுல் டாஸ் ஆகிடுச்சு. அவர் கொஞ்சம் ஒரு அடி க்ரீஸை விட்டு வெளில வரும்போது இவர் எதிர்பார்க்கல ஃபுல் டாஸாக வரணும். அதுவும் ஸ்லோவர் ஃபுல் டாஸ். அது அது ஸ்லோவர் ஃபுல் டாஸாக வரும்போது அவர் எதிர்பார்த்த டயத்துக்கு வரல, ஹேண்டிலுக்கு மேலே படுது. அது பீம ஃபுல் டாஸ். அது நோபால் எப்போ சொல்லணும்னா, ஒருத்தர் ஆறு அடி ஒருத்தர் அஞ்சு முக்கால் அடி இருந்தாலும் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க வேஸ்ட்டுக்கு மேலே ஃபுல் டாஸாக வந்தால் தான் அது நோபால். ஸோ இப்போ அவர் நின்றுக்கிற பொசிஷனில் இல்லை, அவர் குனிஞ்சிட்டு இருக்கிறாரு பொசிஷன், அதுலேயே கன்ஃபியூஷன் இருக்குது. எப்போ அதுவும் க்ரீஸ் உள்ளே நின்றுட்டு இருக்கணும். நீங்கள் க்ரீஸ் உள்ளே நின்றுட்டு இருக்கும்போது வேஸ்ட்டுக்கு அது அதிகமாக கவாஸ்கருக்கு ஒரு மாதிரி இருக்கும், மேத்யூ ஹைடனுக்கு ஒரு மாதிரி போகும். அதனால தான் கா ரூல் எப்படி வச்சுருக்காங்கன்னா, when you are in a stand still position, உன்னோட க்ரீஸில் இருக்கும்போது வேஸ்ட்டுக்கு மேலே போகணும். இந்த பர்டிகுலர் பால் அவர் ஸ்டா க்ரீஸ் உள்ள நின்றுட்டு இருந்தாரா? இல்லை. வெளில வந்து நின்னாரா? எஸ். பால் அங்கே ட்ரெஜெக்டரி பெரிய அது கீழே இறங்குற மாதிரி காட்டுதா? எஸ், அப்படி தான் காட்டுது. அதனால தேர்ட் அம்பையர் வந்து not out அவுட்டுன்னு சொல்லிட்டாரு, ரிவர்ஸ் பண்ணல டெசிஷனை. இதான் நடந்தது. ஸோ அவங்கவுங்க பார்க்குற கோணத்துலேயும் விதத்துலையும் பொறுத்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நோ பாலா, நோ பால் இல்லையா? So mixed reaction fifty fifty. இன்னும் பெனிஃபிட் ஆஃப் டவுட் கோலிக்கு தான் கொடுத்துருக்கணும். Batsman should get always the benefit of doubt. Third அம்பையருக்கு benefit இல்லையா? இவ்வளோ கம்ப்யூட்டர் இவ்வளோ லேப்டாப் வச்சு உங்களுக்கு தெரியலையா இது தேர்ட் அம்பையருக்கு benefit benefit of the doubt should go to the batsman. So இதெல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது அது கான்ட்ரவர்ஷியல் தான். அது ஸ்பெஷலி ஒரு ரனில் போனதுனால. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நோ பாலா நோ பால் இல்லையான்னு டெசிஷன் உங்கள்கிட்ட விட்டுறேன். அதே மாதிரி தான் ரோஹித் சர்மா வேர்ல்ட் கப் ஃபைனல் கூட பார்த்துருப்பீங்க, கீழேருந்து பால் எடுத்தார், அவுட் இல்லை, ரீமேட்ச் நடக்கும்லாம். அது கூட நான் என்னோட ஒரு வீடியோ போட்டேன், முப்பதாயிரம் பேர் பார்த்தீங்க, நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. எது கரெக்டோ அது நம்ம பேசணும். எனக்கு என்னமோ அவர் வெளில வராமல் க்ரீஸ்குள்ளேயே நின்றுட்டு இருந்தாருன்னா அது நோ பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. அண்ட் because அவர் வெளில வந்தனால கொடுக்கல. இப்போ வைடே பாருங்களேன், லெக் சைடு பீட் ஆனாலே வைடு. அதுக்காக நீங்கள் ஆறாவது ஸ்டம்பில் ஆஃப் சைடில் போய் நின்றுக்கிட்டு பீட் ஆச்சு அப்படின்னு போயிட்டா வைடு கொடுக்க மாட்டாங்க. Where you are standing that matters a lot. So இது வந்து ஒரு கிளாஸில் சில பேர் ஆஃப் எம்டிம்பாங்க, ஆஃப் ஃபுல்லும்பாங்க, பாதி தண்ணி இருந்துன்னா. அந்த மாதிரி தான் எந்த பக்கம் வேணால் டெசிஷன் போயிருக்கும். ஆர்சிபி இது அப்படியே உல்ட்டாவாக நினச்சி பாருங்களேன், ரசலுக்கு அதே மாதிரி ஒரு பால் வருது, சிராஜ் இது என்ன கேட்டிருப்பாரு, ஃபேப் டூ ப்ளஸ் கோலியோட டெசிஷன் என்னவாக இருக்கும்? பல பல விதத்தில் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. Anyway, I am confused. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.